திருவாசகம் திருச்சிற்றம்பலம். பண்டார நான்மறை. பண்டாய நான்மறையும் பாலனுகாமாலயனும் கண்டாருமில்லை கடையேனை. தொண்டாக கொண்டருளும் கோகழியெங்கோமார்க்கு நெஞ்சமே உண்டாமோ கைமாறூரை. உள்ள மலம் மூன்றும் மாயவுகு பேருந்தேன் உள்ளம் தரும் பரியின் மேல் வந்த வள்ளல் மருவும் பெருந்துறையை வாழ்த்துமின்கள் வாழ்த்த கருவுங் கெடும் பிறவிக்காடு. காட்டகத்து வேடன் கடலில் வளைவாணன் நாட்டில் பறிப்பாகன் நம்பினையை வீட்டி அருளும் பெருந்துறையான் அங்கமல பாதம் அருளும் கெட நெஞ்சே வாழ்த்து. வாழ்ந்தார்கள் ஆவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்த்துலகம் ஏத்த தகுவாரும். சூழ்ந்தமரர் சென்றிறைஞ்சி ஏத்தும் திருவா பெருந்துறையை நன்றிறைஞ்சி ஏத்தும் நாம. நன்னி பெருந்துறையை நம்மிடர்கள் போய கல எண்ணி எழுகோ கழிக்கரசை. பனின்மொழியாலோடு உத்தர கோச மங்கை மன்னி கழியா திருத்தவனை கான். காணுங்கரணங்கள் எல்லாம் பேரின்பமென பேணும் அடியார் பிற பகல. காணும் பெரியானை நெஞ்சே பெருந்துறையில் என்றும் பெரியானை வாயாரட் பேசு. பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் பேச்சிறந்த மாசின்மணியின் மணி வார்த்தை. பேசிப் பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன் நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்து. நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்து. திருச்சிற்றம்பலம்.